என்னதான் இருந்தாலும் ஓஷோ மாதிரி ஒரு பெரிய மகா புருஷர், எவ்வளவு பெரிய பர்சனாலிட்டி. பழிக்கிறது யாரை வேணா எப்ப வேணா எப்படி வேணா பழிச்சிட்டே இருப்போங்கய்யா. பழிக்கிற லூசுங்க அவங்க வாழ்க்கையில மற்றவங்க யாருக்காவது ஏதாவது நல்லது பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. ஓஷோ மாதிரி மகா புருஷர், அவரை இழந்தது நிச்சயமாக இந்து மதத்திற்கு பெரிய இழப்பு. தத்துவார்த்த ரீதியாக விஷம் வைத்துக் கொள்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய பக்தர்கள், அவருடைய அன்பர்களை பற்றி யோசிச்சு பாருங்க. தன்னுடைய குருவை இழந்து விட்டார்கள். என் பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் குருகுலத்து குழந்தைகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் நான் சொல்ல விரும்புவது இதுதான். இந்த தரம் நாம தப்பிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம். என்னை சாகடிக்க முடியவில்லை, கவலைப்படாதீர்கள், இதை கொண்டாடுங்கள், நான் உயிரோடு இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீண்ட காலம் வாழ்வதற்கான அறிவியலையும் பரமசிவ பரம்பொருள் அளித்து விட்டார். அதெல்லாம் ரொம்ப நாள் இருக்க போறேன். நாம் எல்லோரும் என்றென்றும் பரமசிவ பரம்பொருளை சிந்தித்து சுகித்து வாழ்வோம், ஆனந்தத்தோடு வாழ்வோம். ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ பெருமான் புகழ்பாடி வாழ்வோம்.